ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பகவத்கீதை அத்தியாயம் 1 ஸ்லோகம் 43 44 பார்க்க இருக்கிறோம். 43. உஷ்ண குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தன நரகே நியதம் வாசோ பவதித்யனு சுஷ்ரும. மொழிபெயர்ப்பு: மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கெடுப்பவர் எப்போதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன். ஸ்லோகம் 44. அகோபத மகத்பவம் கர்த்தும் வியவசிதோ வயம் யத் ராஜசுக லோபேன ஹந்தும் ஸ்வ ஜனம் உத்யதக. மொழிபெயர்ப்பு: ஐயோ, மாபெரும் பாவங்களை செய்ய நான் துணிந்துள்ளோமே. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையும் கொல்ல முயன்று விட்டோம். இந்த மாதிரி ரெண்டு சேனைக்கு இடையில் அர்ஜுனன் ரதத்தை நிறுத்திட்டு கிருஷ்ணர்கிட்ட போர் புரியறதுக்கு தனக்கு மனம் இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிவிக்கிறார் மறைமுகமாக. இந்த மாதிரி இவங்களை கொல்றதுனால நம்மளுக்கு பாவம் தான் சேரும். மேலும் குல தர்மத்தை அழிப்பதனால, போர் நடக்கிறதுனால நம்ம நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கூறுகிறார். பொருளில் ஆசா பக்திவேந்த சுவாமி பிரபுபாதா என்ன சொல்கிறாருன்னா, குரு சீட பரம்பரை நம்ம ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறணும், இல்லை ஆத்ம நிலை வரணும், பகவானை தெரிஞ்சுக்கணும்னா குரு வழியாக தான் தெரிஞ்சுக்கிற முடியும். நம்ம எந்த ஒரு விஷயமே நம்மளாக தெரிஞ்சுக்கிறத விட இப்போ ஸ்கூலுக்கு போய் ஆசிரியர் மூலமாக தான் எழுத படிக்க தெரிஞ்சுக்கிறதும். ஒரு ஓவியன் ஒரு ஓவியம் வரையணும்னா அவர் ஒரு நல்ல கை தெரிந்த ஓவியர் மூலமாக அவர் கற்றுக்கலாம். நீச்சல் கூட நம்ம ஒருத்தங்க மூலமாக கற்றுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஒரு குரு மூலமாக கற்றுக்கிறோம். அதே மாதிரி ஆன்மீகமும் ஏதோ ஒரு இடத்துல படிக்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் அதிகாரப்பூர்வமான ஒரு நபர்கிட்டருந்து கேட்கும்போது தான் அது உண்மையான என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பேப்பரில் படிக்கிறதோ இல்லை ஒரு இதழில் நாளிதழில் படிக்கிறதுனாலையோ நம்ம அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியாது. சில நேரங்கள் கரெக்டாக இருக்கலாம், சில நேரங்களில் அவங்களுக்கே அதை திரித்து தப்பாக கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அதனால் குருசோட பரம்பரை அந்த மாதிரி பரம்பரை வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த விஷயம் கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை இங்கே அர்ஜுனன் ஞாபகப்படுத்துகிறார்.
இந்த மாதிரி குல தர்மத்தை அழிக்கிறதுனால நம்ம நரகத்துக்கு தான் போவோம் அப்படின்னு குருசுட பரம்பரையில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் வாயிலாகவும் இந்த ஸ்லோகத்தில் வந்து கூறுகிறார். அர்ஜுனன் பார்த்திங்கன்னா இறக்க போனதுனால அவங்க செஞ்ச பாவத்தை வந்து மறந்துடுதாரு. தான் வந்து பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறார். இதுதான் ஒரு நல்ல தூயமான உள்ளம் கொண்டவருடன், ஒரு கருணை குணம் கொண்டவரோட ஒரு நற்குணங்க இது. அர்ஜுனன் மிகப்பெரிய சத்திரியர் வீரர் என்பதை மறந்துட்டு இவங்கெல்லாம் கொன்று நான் அனுபவிக்க வேண்டுமா, அந்த பாவத்தை நான் ஏன் செய்யணும், நான் நரகத்துக்கு தான் போவேன், இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த ராஜ்யம் சுகத்துக்காக சொந்த உறவினர்களையும் நண்பர்களையும் கொல்லக்கூடிய அந்த பாவம் எனக்கு எதற்கு அப்படின்னு அர்ஜுனனுக்கு வந்து சொல்கிற மாதிரி சுலோகம் வந்துருக்கு. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து கருணையின் குணத்தோட ஒரு சாதுவோட குணம், நற்குணத்தோட பேசுகிறார். இப்போ இதுக்கு என்ன பிராச்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம இதெல்லாம் கொண்டுட்டு எப்படி பிராச்சித்தம் வந்து பெறுவது அப்படின்னு. அதனால் நரகத்துக்கு தான் போக வேண்டிய இருக்குன்றார். அதாவது சாஸ்திரத்தில் என்ன கூறப்பட்டுள்ளதுன்னா, ஒருத்தர் வந்து இந்த ஜென்மத்தில் பாவம் செஞ்சாருன்னா அதை போக்குறதுக்கான பிராச்சித்தம் இந்த ஜென்மத்திலே தேடணும். இந்த ஜென்மத்திலே நம்ம வந்து அதுக்கான பிராச்சித்தம் செய்தால் தான் நம்ம நரகத்துக்கு போகாமல் தப்பிக்க முடியும். இல்லைன்னா வந்து நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தள்ளப்படுவோம் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை வச்சு தான் அர்ஜுனன் சொல்கிறார், இந்த மாதிரி இவங்கெல்லாம் கூடுறதுனால பாவம் வரும், அதனால் நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும், நம்ம இதனால் பல பேர்கள் அழிய வேண்டி வரும், பல குடும்பங்கள் வந்து அவங்களோட சந்ததிகள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம்னா இந்த ஜென்மத்திலே அதை தீர்க்கிறதுக்கான வழியை வந்து பிராச்சித்தத்தை வந்து நம்ம அதை தேடி அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்து இது மூலமாக, அந்த சுலோகத்து மூலமாக வந்து நமக்கு அர்ஜுனன் மூலமாக தெரிய வருது. உண்மையான பிராச்சித்தம்னா என்ன? ஒரு வந்து தப்பு பண்ணிட்டார், ஏதோ ஒரு பாவ செயல் செஞ்சிட்டாருன்னா இப்போ என்ன பண்ணணும்னா மனம் வருந்தி முதல்ல அழணும். அவர் மன வருத்தம் ஏற்படணும் அவருக்கு. திரும்ப அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாதுங்க அந்த உறுதி வேணும். ஒரு தடவை அந்த தப்பை செஞ்சோம், பகவான்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டோம், இல்லைன்னா வந்து இந்த ஒரு சங்கல்பம் எடுக்கணுமே செய்யக்கூடாதுன்னு திரும்பவும் அதே தவறு செய்யும்போது நம்ம என்ன ஆகும், தண்டனை அதிகமாகும். மேலும் வந்து ஒரு அறியாமையினால் செஞ்சிட்டா கூட அவருக்கு வந்து தண்டனை குறைவாக இருக்கும். ஒரு எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவர் எது தப்பு ரைட்டு எல்லாம் தெரிஞ்சு அவர் செய்யும்போது தண்டனை இன்னும் அதிகமாகும். இப்போ இந்த மாதிரி இல்லாமல் உண்மையான பிராச்சித்தம் என்ன அப்படி இதை வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து பரீட்சித் மகாராஜா சுகதேவ சுவாமியோட கேட்குறார். ஒருவர் வந்து பாவகாரியம் செய்கிறார், பாவகாரியம் செஞ்சுட்டு அது வந்து சரி பண்ணதுக்கு ஒரு புண்ணிய காரியத்தை செஞ்சால் சரியாகுமான்னு கேட்குறார். ஒருவர் வந்து தவறு செஞ்சுட்டார், தப்பு பண்ணிட்டு திரும்ப வந்து ஒரு புண்ணிய காரியம் செய்கிறார், அன்னதானம் பண்ணுறதோ இல்லை மற்ற ஏதாவது நல்ல காரியம் செய்யணும், புண்ணிய காரியம் செய்யணும்னா பாவ செயல் அதுக்கு சரியாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். அது உண்மையான பிராச்சித்தமா அப்படின்னு. இதற்கு வந்து வியாசரோட மகனான சுகதேவ சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு புண்ணிய காரியம் வந்து பாவ காரியத்தை வந்து சரி பண்ணாது, அது முறியடிக்காது. நம்ம என்ன தவறு செய்தாலும் பாவம் செய்தாலும் அதுக்கு தனியாக வந்து நம்ம துன்பத்தை அனுபவிக்கணும். நம்ம நல்லது செய்ததுக்கு தனியாக வந்து நம்ம இன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது. பாவம் வந்து ஒருத்தர் வந்து சங்கிலியால் கட்டி போடுறது, இரும்பு சங்கிலியால். புண்ணியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்க சங்கிலியால் கட்டி போடுறது, அவ்வளோதான். அது இரண்டுமே வந்து அது செஞ்சாங்கன்னா அதை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது வந்து உண்மையான தீர்வோ விடுதலையோ கிடையாதுங்கிறார். இப்போ உண்மையான பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு சூரியசாமி சொல்கிறாருன்னா, தனது உண்மையான அறிவு நிலைக்கு வர வேண்டும், தன் உண்மையான இறை உணர்வுக்கு வர வேண்டும், தான் யாரும் ஆத்ம உணர்வுக்கு வர வேண்டும். இதுதான் உண்மையான பிராயச்சித்தம் என்று கூறுகிறார். அதை விட்டுட்டு நம்ம வந்து தப்பு செய்கிறோம், அதை சரி பண்ணதுக்கு இன்னொரு புண்ணியகாரியம் செய்கிறோம், இன்னொரு தப்பு பண்ணுறோம், அதை செய்யறதுக்கு இன்னொரு புண்ணியம், அந்த மாதிரி வந்து சாஸ்திரம் எங்கேயுமே கூறப்பட்டுள்ளது. தப்பு பண்ணால் அதுக்கு தனியாக தண்டனை கிடைக்கும், நல்லது பண்ணால் அதுக்கு தானே புண்ணியம் கிடைக்கும். ஆனால் வந்து பகவானுக்கு நம்ம சேவைக்கூடிய சேவை வந்து அது புண்ணியமும் பாவமும் கிடையாது, நடுநிலையானது. அது வந்து நம்ம கர்மாவை சரி செய்யுது, பாவமும் புண்ணியத்தை வந்து அழித்து அது என்ன பண்ணுது, நம்மளோட கர்ம வினையை அழிக்கிறது, எல்லா விதமான பாவத்தையும் அழிக்கிறது. பகவத்கீதையோட முக்கியமான சாரமே அதுதான். அது கடைசி அத்தியாயத்தில் பகவான் சொல்லுவார், எல்லா தர்மத்தை விட்டு என்கிட்ட சரணடைங்க, பகவானுக்கு நம்ம முழுமையாக சரணடைஞ்சு, அப்போ சரணடையுதுன்னா என்ன, நம்ம எந்த பாவகாரியம் செய்யாமல் இருக்கணும். அதை பற்றி நம்ம எண்ணங்கள் கூட வரக்கூடாது. அதை நினச்சாலே நம்ம வந்து பயப்படணும். அந்த மாதிரி தான் அர்ஜுனன் இருந்தார். அவர் போர் புரியதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. தன் ராஜ்யத்தை வந்து அவங்க பிடுங்கிட்டாங்க, ஏமாற்றி திரும்ப காட்டுக்கு அனுப்புனாங்க, அவங்கள பல கொடுமைப்படுத்தினாங்க. திரும்ப இப்போ ராஜ்யம் ஒரு கிராமம் கூட கொடுக்க மாட்டேங்காங்க. இருந்தால் கூட அவங்கள கொல்ல வேண்டாம்னு நினைக்கிறார். அவங்க இவ்வளோ தவறு செய்தும் அவர் மன்னித்து விட்டு கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறார். இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல மனநிலைக்கு வரும்போது தான், ஒரு இரக்க குணம் அன்பான குணத்துக்கு வரும்போது தான் நம்ம பாவம் செய்யாமல் இருப்போம். அர்ஜுனன் வந்து பாவம் செய்ய போகிறதில்ல, அநீதிக்கு எதிராக தான் அர்ஜுனன் வந்து அவர் தன்னோட கடமையை செய்ய போகிறார், அரசனுக்கு முறையில் போரிட்டு. ஆனால் அதுக்கே அவர் வந்து வேண்டாம்னு நினைக்கிறார். அந்த அளவுக்கு அவரோட மென்மையான குணம், இரக்க குணம் இருக்குது. யார் ஒருத்தவங்க வந்து மென்மையான குணம், இரக்க குணம், கருணை, மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய, உண்மையிலே எல்லாரோட அன்பாக நடந்து கொள்ள வேண்டியது உண்மையான அன்பு உள்ளவர் மட்டும்தான் பகவானுக்கும் அப்புறம் பகவானுக்கும் மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் பிரியமுடையவராக இருப்பாங்க. மேலும் இறைவன் அடைவதற்கு அதான் தகுதி. ரெண்டாவது அவர் ஆத்ம உணர்வு அடைவதற்கு அது ஒரு தகுதின்னு வந்து இங்கே பிரபுபாத் அவர்கள் பொருளுரையில் வந்து கூறியுள்ளார். ஆத்ம உணர்வு அடைவதற்கு அவர் தகுதியானவர், இந்த மாதிரி மென்மையான இதயமும் இரக்க குணம் உடையவர். அப்போ அர்ஜுனன் வந்து இவ்வளோ ஒரு கருணை குணத்தோடு தான் வந்து போர் வேண்டாம்னு நினைக்கிறார் தவிர, அவங்களுக்கு பயந்துக்கிட்டோ கோழைத்தனத்தினால இல்லை, நம்ம உறவினர் நண்பரை கொன்னுட்டு நமக்கு எதுக்கு சோகத்தை அனுபவிச்சு என்ன பிரயோஜனம், அது நரகத்துக்கு தான் போவோம் அப்படின்னு நினைக்கிறார். நமக்காக சொல்கிறார். இந்த மாதிரி வந்து அடுத்தவங்களோட நிலத்தை வந்து அபகரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த சுலோகம் வந்து அமைந்துள்ளது. அதனால் உண்மையான பிராயச்சித்தம் என்னென்னா, மீண்டும் தவறு செய்யாமல் இருப்பது, நம்ம வருந்துவது. ரெண்டாவது, நம்ம உண்மையான அறிவு நிலைக்கு வர வேண்டும், நம்ம உண்மையான உணர்வுக்கு வர வேண்டும், இறை உணர்வுக்கு வர வேண்டும். யார் ஒருத்தங்க தனது உண்மை நிலை ஆத்ம உணர்வை உணர்ந்து இறை உணர்விலே பகவானுடன் நினைவிலே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தெரியும். மேலும் வந்து பாவ செயல் செய்ய மாட்டாங்க, அதுக்கான எண்ணமே வராது. அந்த ஒரு நிலையை அடையணும், அதுதான் உண்மையான பிராயச்சித்தம் என்று சுகதேவ சுவாமி வந்து பரீட்சித் மகாராஜ் சொல்கிறார். இதில் வந்து நம்ம அர்ஜுனன் அதான் சொல்கிறார், இதுக்கு என்ன பிராயச்சித்தம் தேட போகிறோம், நம்ம நரகத்துக்கு தான் போவோங்கிறார். ஆனால் இந்த பிறவிலே நம்ம வந்து பகவானோட சரணடைஞ்சு அவர் சொன்னபடி கேட்டு நம்ம உண்மையான அறிவு நிலைக்கும் ஞானத்தையும் பெற்று மறுபடியும் பாவகாரியம் செய்யாமல் இருந்து நம்ம வருந்தி மனசார வந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது நம்ம பாவகாரியத்திலிருந்து வெளி வரலாமே தவிர ஒரு பாவகாரியத்தை இன்னொரு புண்ணியகாரியம் செய்து நம்ம சரி பண்ண முடியாதுங்கிறது இந்த சுலோகம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அர்ஜுனன் சொல்லிவிட்டு அவர் வந்து மனசில் நினைக்கிறார் போர் வேண்டான்ட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த சுலோகம் முடியுது. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு சுலோகத்தோட நம்ம பார்க்கலாம், சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.